November twenty twenty two actually அன்னைக்கு I was with my friends and அவங்க தான் எனக்கு இந்த வேர்ட் பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஜின். அண்ட் அவங்க சொன்னாங்க அது கான்ஸ்டண்ட்டாக நேம் சொல்லக்கூடாது ஜின் ஜின், ஆனால் என்ன நெகட்டிவ் எனர்ஜி வரும். அவ்வளோ பிலீவ் பண்ணல. I just went left the house. It was two thirty A M. Coming back I left my bag. Bell rang பண்ணிச்சு பின்னாடிலேருந்து பாவ்யா பாவ்யா. நீங்கள் இமேஜின் பண்ணுறீங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க நைட் டைம், உங்கள் பின்னாடி they're calling your name, எப்படி இருக்கும்?
ஆமா சார், ரொம்ப ஷாக்கா தான். நம்ம பேர் என் பேர் என்னை தவிர எவனுக்கும் கிளியரா தெரியாது அப்படின்ற பட்சத்துல எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும்.
ரொம்ப Shock இருக்கு. ஆ, அதான். அண்ட் அப்படியே எனக்கு சவுண்ட் வந்தாச்சு. அண்ட் then next day எனக்கு இன்ஸ்டாகிராமில் Jinn Shah like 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 follow like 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 நிறைய லைக்ஸ்
ஆஹா!
இப்போ நல்லா Shock ஆச்சா?
வந்துச்சு.
அண்ணா, இது பயங்கரமா இருக்குதப்பா.
இது கோஇன்சிடென்ஸ் பாருங்க.
ஆ, இன்னும் இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
அதுக்கப்புறம் நான் டெம்பிள் எல்லாம் எங் I went to all places, it was all fine. Two months full சார்ட்டடாக இருந்துச்சு. தேர்ட் மந்த்ல எனக்கு ஸ்கிரிப்ட் வருது Jinn.
ஆஹா! ம்.
Jinn is not leaving me alone, அது மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. பட் ஆனால் நான் ஜின்னோடது அஹ், கதை எல்லாம் பார்த்துட்டு I was like okay, இது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்ல உங்களுக்கு ஒரு.